பாடுறா, கொடுத்த காசை கேட்டால் கோவம் வருது. எந்த ஒரு நியாயம் சார் இது? மனசாட்சி படி நீங்களே சொல்லுங்க. நீங்கள் யாருக்காவது ஒருத்தர் காசு கொடுக்குறீங்கன்னு வைங்களேன், கொடுத்த காசுக்கு வட்டியெல்லாம் தர வேண்டாம், ஆனால் கொடுத்த காசுல கொஞ்சம் பாதியாவது எனக்கு கொடுங்க சார் அப்படின்னு ஒருத்தர் கெஞ்சி கேட்கறது அவங்களுக்கு அவ்வளவு காண்டா இருந்துச்சுன்னா நமக்கு எவ்வளோ காண்டா இருக்கும். இப்போ நிர்மலா சீதாராமன் அம்மையார் நம்ம நிதியமைச்சரை போட்டு மிதி மிதி மிதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா இப்படி மிதிக்கிறாங்க? அப்படி என்னடா எப்போ பார்த்தாலும் அந்த அம்மாவை எதையாச்சும் ஒரு குத்தம் போகிற எதையாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க சார். உண்மையிலேயே எனக்கு அந்த அம்மாவை பார்க்குறப்ப ரொம்ப பாவமாக இருக்குது. ஏன்னா இந்தியாவுக்காக, முக்கியமாக நமக்காக, ஒரு நூற்றி நாற்பது கோடி பேருக்காக எவ்வளவு உழைச்சி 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 ஓடா கூட இல்லை காடாக தெரிஞ்சு போயிட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு ஆளை எந்நேரம் பார்த்தாலும் போட்டு நெய்யை ஊற்றி வரு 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 வருன்னு வறுத்துக்கிட்டு இருக்காங்க சார். இப்போ அந்த அம்மா வந்து ஒன்றும் தப்பாலாம் சொல்லலை. ஏங்க நாங்கள் எவ்வளோ காசு தர்றோம், வரியாக வந்து உங்களுக்கு எவ்வளோ வாங்கி தர்றோம், கொட்டி கொட்டி கொடுக்குறோமே, அதுக்கு பதிலுக்கு நீங்கள் என்னங்க தர்றீங்க? நீங்கள் மாட்டுக்கு வாங்கி வாங்கி உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கீங்க, அப்போ எங்களுக்குலாம் எதுவுமே தர்றது இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க சார். குதர்க்கமாகவே பேசுகிறாங்க. இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மூக்கு ரொம்ப பொடப்பாக இருக்குது, அதனால் வடப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி அந்த அம்மா வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சட்டத்தில் அதுக்கு எதுவும் இடம் இருக்கா? நாங்கள் நியாயப்படி தானே நடக்கிறோம், நாங்கள் யாருக்கும் வந்து வஞ்சகம்லாம் ஒன்றும் செய்யலையே, ஒரு நாங்கள் ஏதோ இவங்களை வந்து சுரண்டி சுரண்டி திங்கிற மாதிரியும் அவங்களுக்கெல்லாம் நாங்கள் கரண்டி கரண்டி கொடுக்குற மாதிரியும்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் என் கடமையைத்தானே செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு விளக்கம் வேற சொல்கிறாங்க. என்ன விளக்கம் சொல்கிறாங்கன்னா, இந்த தமிழ்நாட்டையே ஒரு எக்ஸாம்பிளாக, ஆனால் எக்ஸாம்பிளுக்கு தமிழில் எடுத்துக்காட்டுன்னு பேர், அவங்க பாஷையில் ஏளனம்னு பேர். ஏளனம்னா சின்னத்தனம், இந்த கேவலப்படுத்துறதும்பாங்கல்ல, அதான் ஏளனமாக சொல்லணும்னா எடுத்துக்காட்டான்ற வார்த்தை வாயிலேயே வராது போல, இல்லை அப்படி ஒரு வார்த்தை இருக்கான்றது அவங்களுக்கு தெரியாது போல. ஏளனமாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கிறவங்களும் கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களும் வரி அதிகமாக கட்டுறாங்க, அதனால் அவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் எல்லாம் செய்வோம், மற்ற ஊர்க்காரங்களுக்கெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டோம் அப்படின்னு ஒரு கவர்மெண்ட்டு சொன்னால் எவ்வளவு அபத்தமாக இருக்குமோ அதே மாதிரி தான் இதுவும். ஏன் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்றீங்க? நாங்கள் என்றைக்குமே தமிழ்நாட்டிலேருந்து என் காசு எனக்கு மட்டும்தான் நீங்கள் கொடுக்கணும்னு எங்கேயுமே கேட்டது கிடையாது. நாங்கள் எவ்வளவு வேணாலும் தர்றோம், உங்களுக்கு உழைச்சி கொட்டுறதுக்காக நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஆனால் கொண்டு போயிட்டு அங்கே கொடுக்குறீல்ல, அது கொடுக்கறதுல என்ன பிரயோசனம்? என் காசை கொண்டு போய் தானே அங்கே எல்லாருக்கும் எடுத்து கொடுக்குறேன். அப்படி என் காசை கொண்டு போய் கொடுக்குறப்ப அந்த காசை வச்சு அங்கே என்னத்தை நீ டெவலப் பண்ண? அவங்க கேட்குறதுல ஏதாவது தப்பா தப்பு இல்லையா? ஒரு இந்த நாற்பது வருஷமா, ரொம்ப வருஷமா அண்ணா காலத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்ட்டு. அதாவது இங்கேருந்து உரசி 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 தான் அங்கே உசுரை கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். அப்போ நீங்கள் சொல்லுவாங்களே, நீங்கள் உழ நாற்பத்தஞ்சு வருஷமாக எங்கள் காசை வாங்கி என்ன தாண்டா பண்ணீங்க? எங்களுக்கு தெரிஞ்சு நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷமாக நீங்கள் என்னத்தை கிழிச்சிக்கிட்டு இருந்தீங்க? ஏதாச்சும் ஒரு டெவலப்மெண்ட்டு இருக்க வேண்டாமா? எதுக்கு அவன் அங்கேருந்து இங்கே ஓடி வாரான்? இங்கே ஓடி வர்றவன் இங்கேயே செட்டில் ஆகிறானே எதுக்கு? அவன் ஏன் திரும்பி அங்கே போகவே மாட்டேங்கிறான்? இதுக்கு ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லுங்களேன். நீங்கள் சொர்க்க பூமியாக மாத்துறேன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த சொர்க்க பூமியிலேருந்து ஏன் சார் இங்கே வர்றேன்? சொகுசு பஸ் ஆட்டம் வச்சுருக்கேன்றீங்க, இங்கே ஓட்ட பஸ்ஸில் உட்காந்து ஓடிக்கிட்டு இருக்கான். போடானா எந்திரிச்சு போடானா போக மாட்டேங்கிறான். ஏன் போக மாட்டேங்கிறான்? இதை கேட்கறதுக்கு தான் உங்களுக்கு அவ்வளோ எரியுது அந்த கோபம், அந்த திமிரு. இப்போ நிறைய தடவை கேட்டாங்கன்னு வைங்களேன், நீங்கள் நியாயப்படி சட்டப்படி நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரே ஒரு முறை எலெக்ஷனில் நீங்கள் தமிழ்நாட்டில் தான் நின்று ஜெயிக்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்தியாவில் எங்கே வேணாலும் போய் நின்று பாருங்க, எங்கே வேணாலும் போங்கன்றோம். நின்று ஜெயிச்சு உங்களோட அந்த பவரை காட்டுங்க. அதாவது இந்தியாவில் என்னைய மாதிரி எத்தனை முறை பட்ஜெட் தாக்கல் பண்ணி சாதனை, இந்தியாவோட சாதனை பெண்மணி அவங்க. காசு அவங்க கேக் அவங்க கொடுத்த காசுக்கு பதிலாக நிறையா கேட்டாங்கன்னா பரவாயில்ல, கொடுக்காத காசை கேட்டாலும் பரவாயில்ல, கொடுத்த காசுக்கு எனக்கு சரியாக டெவலப் பண்ண சார். ஒரு இடத்துலேருந்து நிறையா வருது, ஊட்டச்சத்து கம்மியாக இருக்க குழந்தைக்கு ஊட்டச்சத்தை கொடுத்து காப்பாற்ற வேண்டியது, உசுரை காப்பாற்ற வேண்டியது கடமை, இல்லைன்னு சொல்லவே கிடையாது. ஆனால் அந்த ஊட்டச்சத்தை கொடுக்க இன்னொரு இடத்துலேருந்து வருது இல்லையா, அவனுக்கு ஒன்றுமே கொடுக்காம அவனை சாவடித்து இவனை வாழ வைக்கிறதுல எந்த பிரயோசனமும் இல்லை சார். இவ்வளவுதான் சார். இதை ஒரு நிதியமைச்சருக்கு தெரியாதா அப்படிலாம் கிடையாது, நல்லா தெரியும். அவங்க இதனால் வரைக்கும் ஒட்டுமொத்தமாக நம்மளை வந்து ஒரு மாதிரி செய்யலாம்னு நினச்சாங்க, அது அங்கே இப்போ நடக்கலை. அதனால் உள்ளுக்குள்ளே வழக்கம் போல் அவங்களோட த கோர் ஃபார்முலான்னு ஒன்று இருக்குல்ல, அது உள்ளுக்குள்ளே, அதாவது இந்த மாவட்டத்துக்கும் அந்த மாவட்டத்துக்கும் ஏற்கனவே கோயம்புத்தூருக்கு ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு அவங்க தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ கோயம்புத்தூருக்கு எல்லாம் பண்ணுறாங்க பாவம், ஆனால் அரியலூர் இதையெல்லாம் விட்டுட்டாங்க, அரியலூர் பெரம்பலூர் எல்லாம் விட்டுட்டாங்கன்ற மாதிரி இப்போ உள்ளுக்குள்ளேயே கிளப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வேலையை வேறு எங்கேயாச்சும் போய் பாருங்கள். அவங்க கேட்ட கேள்விக்கு பதிலை சொல்லிட்டு அடுத்து நீங்கள் ஒரு கேள்வியை கேளுங்க.